ஈரோடு அருகே 2 லட்சம் ரூபாய் கடனுக்கு 22 லட்சம் ரூபாய் கட்டச் சொல்லி வற்புறுத்துவதாக பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கண்ணீர் மல்க புகார் தெரிவித்துள்ளனர். பூம்பூம் மாட்டுக்காரர்களான பண்டாரப்பன் சகோதரர்கள் மாதப்பன் என்பவரிடம் 2 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி மாதந்தோறும் 20,000 ரூபாய் வட்டி செலுத்தி வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் பணம் கட்ட தாமதமானதால் பண்டாரப்பனின் வீட்டு பெண்களை மாதப்பன் தகாத வார்த்தைகளால் பேசியதாக கூறப்படுகிறது. தற்போது 22 லட்சம் ரூபாய் வரை கட்ட வேண்டும் என்றும் மாதம் 65,000 ரூபாய் வட்டி கட்ட வேண்டும் என்றும் மாதப்பன் கட்டாயப்படுத்துவதாக கூறி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளனர்.
வியாபார விஷயமாங்கிறது நானே என் தம்பி 3 பேர் சேர்ந்து ஒரு 2 லட்ச ரூபா எங்கள் மாமன் கிட்ட கடன் வாங்கினுங்க. கடன் வாங்கினா அந்த 2 லட்ச ரூபாய் பல வருஷமாங்கிறத மாதம் மாதம் 10 ரூபா வட்டி 20,000 20,000 கட்டிட்டு வந்தோங்க. கட்டிட்டு வந்துமேங்கிற ஒரு 17 13 வருஷமாக கட்டிட்டு இருந்தேங்க. அது கட்டியுமே மீண்டும் மீண்டும் எனக்கு வட்டி கட்டி தான் ஆகணும். நீ இந்த சுய உதவிக்குழு மகளிர் லோனுன்னு ஒன்று இருக்குங்க, அது கொடுத்து அதுலேயும் ஒரு 10-15 லோனு பக்கமாக அதுக்கு வாங்கியுமே அவர் வட்டிக்கு தான் கட்டணுங்க. அந்த வட்டி வாங்கினா என்னோட கவர்மெண்ட்டு எங்களுக்குன்னு கொடுத்த நிலம் 2-3 இடங்க, அண்ணன் தம்பிக்கு 3 பேருங்க. அதில் 2 இடத்த விற்று அதுலேயும் அவங்க வட்டி தான் கட்டியிருக்குங்க. ஏன்னா மனசாட்சி இல்லாமல் அந்த வட்டி வாங்கி பண்ணதை இப்போ வாங்கிட்டு இப்போ மொத்தமாங்கிற 22 லட்சம் உனக்கு கணக்கு இருக்குது, அமௌண்ட் மொத்தம் பணம் கட்ட வேண்டியது 22 லட்சத்துக்கு மாதத்துக்கு 65,000 நீ வட்டி கட்டுறியா இல்லை உங்கள் பொண்டாட்டி பிள்ளை பணத்தை சம்பாரிச்சு எனக்கு கட்டுறியா அப்படின்னு ஒரே குறிக்கோளாக அவங்க இருக்காங்க.
வேலூர் மாநகராட்சி 28வது வார்டுக்குட்பட்ட காகிதப்பட்டறை பகுதியில் கடந்த 10 ஆண்டுகளாக முறையான சாலை வசதி இல்லை என கூறி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குண்டும் குழியுமாக உள்ள சாலையால் தாங்கள் பாதிக்கப்படுவதாகவும் இதனை சீரமைத்து தரக்கோரி பல முறை கோரிக்கை வைத்தும் மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.